நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ பயங்கரமா வயலண்டா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அ தயாராகிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் போட்ட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இப்படி சொதப்பும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு அ இந்த சாப்பாடும் வேணாம், ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட எழும்போது, நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதாவது விஜய் சார் ஒழுங்கு மரியாதையா இங்க கீழ உட்காந்துருங்க. இந்த சாப்பாட்ட நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும். அவங்க என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்க கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா, அத பத்தி யோசிக்கவும் யோசிக்காதீங்க. நான் என்ன இதில விஷத்த வச்சிருப்பேனா? இல்ல வேற ஏதாச்சும் வச்சிருப்பேனா? அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போறீங்களா? இல்ல நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அதாவது இங்க உங்களுக்கு உங்கள வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகவே விட மாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வேற வழியும் கிடையாது, வேற ஆப்ஷனும் கிடையாது. உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் போணும். வேற வழியே வந்து பார்த்தீங்கன்னா இல்ல அப்படின்ற மாரி தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அ மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா கோவத்துல இருக்கிறது எல்லாமே ஓகே தான். வாஸ்தவமான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, அ நம்ம விஜய்க்கு புடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியுமே, இப்போ கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்டாட்டியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால. ஆனா நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிய புடிக்குமா? புடிக்காதா? அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிய அவங்களுக்கு ரொம்பவே புடிக்கும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இங்க அ அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனசுக்குள்ள புதைஞ்சு கிடக்கு. அந்த புதைஞ்சு கிடக்கிற அந்த ஒரு ஆழமான மச மனசுக்குள்ள இருக்கிறத வெளிய கொண்டு வரதுக்கு யாரால தான் முடியுதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய ஒரு அ பிரச்சனையும் உண்டு பண்றதில்ல. ஏதோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்தோமா, இருக்கோமா, அவ்வளோதான் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம அ விஜய் இருந்துட்டு அவ்வளோ கோவப்பட்டு இங்கேருந்து எந்திரிச்சு போறாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய ஏற்பாட இந்த ரஞ்சிதாவும், ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க. அந்த சாப்பாடு செஞ்சேன், இந்த சாப்பாடு செஞ்சேன். அத கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரனுக்கு கொட்டிட்டா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விஜய மிரட்டி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட வைக்கிறாங்க. அதாவது ஒரு குழந்தை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடம் புடிச்சா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அ இது பண்ணுவாங்க. அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு, அ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வைக்கிறாங்க. நீங்க சாப்பிட்டுட்டு மட்டும் போல அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் அடுத்தது என்ன ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. நீங்க எந்த விர எந்த பிரச்சனை வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு பிரச்சனை வேணாலும் பண்ணுங்க. வேற எத்தனா கூட இருந்துட்டு போகுது. ஆனா சாப்பாட்டு விஷயத்துல கரெக்ட்டா இருக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம விஜய அங்கேயே உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. இது இந்த அ அதாவது ராஜேஸ்வரிக்கும், ரஞ்சிதாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க போட்ட பிளான வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இப்படி தவிடுபொடி ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அதுவும் ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு கை கழுவ வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி விடுற மாதிரியே கிடையாது. சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கப்புறமா வே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாம சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறாரு. ஒரு பக்கம் நம்ம மல்லி மேல பயங்கர கோவத்துல தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாக்காகவும் இந்த ஒரு விஷயத்த அவங்க செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.